ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எல்கேஜி ஒர்க் ஷீட் தான் பார்க்க போகிறோம். இந்த எல்கேஜி ஒர்க் ஷீட்லேயே தமிழில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் உயிரெழுத்துக்கள் அ ஆ இ ஈ அப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மெய் எழுத்துக்கள் இக்கு இங்கு, உயிர்மெய் எழுத்துக்கள் காங்கா சா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா சிக்மா மெத்தட். அதாவது சிக்மா மெத்தடில் குழந்தைங்க எளிமையாக எப்படி வந்து எழுத ஆரம்பிக்கலாம் அப்படின்றத ரிசர்ச் பண்ணி இந்த மெத்தடில் வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், தமிழில் ஃபஸ்ட்டு லெட்டர் நம்மளுக்கு உயிரெழுத்து ஆ தான் வரும். ஆனால் அவங்களுக்கு நேர்கோடு படுக்கை கோடு அது ஈஸியாக வரும் இல்லையா? அப்போ அந்த நேர்கோடு படுக்கை கோடை பேஸ் பண்ணி டான்ற எழுத்தில் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி ட்ரான்ற எழுத்தில் ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு லெட்டராக போகிறதுக்கு பேர் தான் சிக்மா மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டான்ற எழுத்தை குழந்தைக்கு நான் அறிமுகப்படுத்த போகிறேன். இந்த டான்ற எழுத்தை அறிமுகப்படுத்தும் பொழுது அந்த குழந்தை இதுதான் டா அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தி இதை எங்கே இருக்குன்னு பார்த்து சர்க்கிள் பண்ணணும். அதே மாதிரி ரெயின்போ ட்ரேசிங் ஒவ்வொரு கலர்ஸாக எடுத்து அந்த டான்ற எழுத்து மேலேயே அது எழுதி பார்க்கும். அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த டாக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வண்ணம் அடிப்பாங்க. அப்போ அவங்க ஃபைன் மோட்டார் ஸ்கில் நல்லா கையை வந்து நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சி ஆடாமல் அசையாமல் வெளியெல்லாம் வராமல் அழகாக கலர் அடித்து பழகுவாங்க. அதே மாதிரி டா எழுத்துள்ள படங்களை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ டான்னா பட்டம், குடம், படகு, டா சவுண்டு வருதுல்ல, அப்போ அந்த படகை மேட்ச் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரேசிங் மெத்தடில் எழுதி பழகுவாங்க அந்த டான்ற எழுத்தையே. அதுக்கப்புறம் அந்த ட்ரேசிங் மேலே எழுதி பார்த்ததுல ஃப்ரீ ஹேண்டு. இப்போ இதில் சின்னதாக பட்டம்ன்ற பிக்சருக்கு பக்கம் உள்ள டான்ற எழுத்து எழுதுவாங்க. அப்போ பெருசாக எழுதி பழகின குழந்தை சின்னதாக வந்து எழுதுவாங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபைண்ட் the way activity உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆக்டிவிட்டி பிரகாரம் அந்த ட்ரான்ற எழுத்து மேலேயே வழியை வந்து கண்டுபிடிப்பாங்க. அப்போ ஒரு எழுத்தை அவங்க ப கற்றுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு எக்ஸசைஸு, கிட்டத்தட்ட ஏழு வரும். அதை நான் ஆறாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். எழுதி பழகவே உங்களுக்கு ரெண்டு எக்ஸசைஸாக வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் மொத்தம் முப்பது எழுத்துக்கு நூற்றி இருபது பக்கங்கள். கடைசியாக வந்து அவு லெட்டர் நூற்றி இருபது பக்கங்களுக்கு வந்து நான் ஒர்க் ஷீட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த புக்கு வேணும்னா எனக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அமுச்சு வைக்கிறேன். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? கண்டிப்பாக இந்த புக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. நன்றி, வணக்கம்.